Hardik பாண்டியாவை கேப்டன் ஆகாம இருக்கிறதுக்கு வந்து ஒரு it's surprise, it's a bit of surprise. ஆனா அதுக்கு வந்து ஒரு இன்ஜுரி ஒரு ரீசனா சொல்றாங்க. அதே மாதிரி நாங்க ஃபியூச்சரிஸ்டிக்கா ஒரு கேப்டன் எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக we have promoted Suryakumar Yadav அப்படின்றாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய சர்ப்ரைஸ் ஃபேக்டர் இருக்கு. ருத்ராஜ் கெய்க்வாடை பொறுத்த வரைக்கும் again I would call it as bad luck. ஏன்னா நீங்க வந்து நடுவுல ஒரு பிளேயர் வந்தாரு, மனோஜ் திவாரி, சூப்பரா விளையாடினாரு, ஒரு குரூஷியல் மேட்ச்ல செஞ்சுரி எல்லாம் போட்டாரு. ஆனா அவருக்கு பாத்தீங்கன்னா ஸ்குவாட்ல இடம் கொடுக்கவே முடியல. சாய் சுதர்ஷனுக்கும் ருத்ராஜ் கெய்க்வாடுக்கும் ஒரு பிளேஸ் எல்லாம் போச்சு அப்படிங்கிறது தான் என்னுடைய தாட் ப்ராசஸ். ஏன்னா எப்படி இருந்தாலும் ஒன் டேல நீங்க பாத்தீங்கன்னா மறுபடியும் Rohit Sharma will be opening. எனக்கு என்னன்னா ஒன் டேலயும் நான் கோலியை வந்து ஓப்பனிங் இறக்க போறேன்டா அப்படின்னு ஏதாவது காமெடி பண்ணுவாங்களான்றதை நான் பார்க்கணும். இந்தியா பொறுத்த வரைக்கும் one one forty crore population, ஓகேங்களா. ஆனா டீம்ல பதினஞ்சு பேர் தான் இருக்க முடியும் அப்படின்ற பட்சத்துல நல்ல டேலண்ட் இருந்தும் சில பேருக்கு இப்படி வாய்ப்பு கிடைக்காதுங்கிறது ஒரு நியாயமான ஆர்குமெண்டா இருந்தாலும் சுப்மன் கில்லுக்கு எல்லா ஃபார்மட்லயும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லையே. CRICKET டை பொறுத்த வரைக்கும் பேட்டை உயர்த்தணும்னு வாங்க. அதாவது நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு பேட்டை உயர்த்துறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. டெண்டுல்கர் வந்து டெண்டுல்கர் கிரேட் கேப்டன் மெட்டீரியலா கிடையவே கிடையாது, ஓகேங்களா. அஃப்கோர்ஸ் இப்ப வந்து லெஜெண்ட்ஸ் CRICKET டை சூப்பரா ஜெயிச்சு கொடுத்தாரு, நான் இல்லைன்னு சொல்லல டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூல. பட் அவர் டைட்டன் கப்ல ஓரளவுக்கு ஃபைட் பண்ணதா இருக்கட்டும், அவரோட இன்டென்ஷன்ல ஓகேவே தவிர அவரை பேட்டிங்ல நீங்க ஃபோக்கஸ் பண்ண விட்டுருங்க. நீங்க டைவர்ஸ்ல முடிகிற அளவுக்கு நீ ஒரு லைஃப் வாழ்ந்திருக்கன்னா அந்த ஒரு அட்வான்டேஜ், அதாவது அந்த ஒரு டிஸ்அட்வான்டேஜை மென்னு கொடுத்துட்டு அட்வான்டேஜை ஃபீமேலுக்கு கொடுத்துட்டு ஜீவனாம்சம்னு ஒரு விஷயத்தை நீங்க கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு லீகலான ஃபேக்டரா வந்துச்சு. ஜடேஜா வந்து ஒரு நல்ல கேப்டனா அப்படிங்கிறதுக்கு இது இது வரைக்கும் பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல. ஒரே ஒரு ஐபிஎல் சீசன் தான் கிடைச்சது, அதுலயே அவர் பெருசா ப்ரூவ் பண்ணல. நட்ராஜ் வந்து நம்ம ஊர்க்காரருங்கிறதுனால நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எமோஷன் ஆகுறோம். பட் நீங்க கொஞ்சம் எமோஷனை தள்ளி வச்சுட்டு பாத்தீங்க அப்படின்னா நட்ராஜ் ஐபிஎல்ல நம்ம பாக்குற மேட்சஸ்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்றாருன்னு நீங்க சொல்றீங்க. விஜய் ஹசாரேல, இதுல முஸ்தாக் அலில, ரஞ்சி டிராஃபில, இது எல்லாத்துலயுமே நீங்க பர்ஃபார்மன்ஸ் பார்க்க வேண்டியிருக்கு.
இந்தியன் டூ உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Gambhir தலைமையில் முதல் ஸ்ரீலங்கா டூர் நம்ம போகிறோம். ஸ்குவாட் பார்த்தோன்னே உங்கள் மனசில் என்ன தோணுச்சு?
T twenty world cup முன்னாடி நம்ம பேசின மாதிரி தான் இன்னும் பெட்டரா பிக் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு. பட் வேர்ல்டு கப்பை சூப்பரா ஜெயிச்சுட்டு வந்தாங்க. அஃப்கோர்ஸ் நம்ம வந்து நட்ராஜ் பத்தி பேசணும், லைக் நட்ராஜ் பதிலாக அர்ஷதீப் பதிலாக நட்ராஜ் வந்திருக்கலாம் அப்படின்னு. பட் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி வந்து இன்ஜுரி ப்ரோன் அப்படின்னு ஒரு ரீசன் சொல்லியிருந்தேன். அதாவது நீங்க இவ்வளவு பெரிய டோர்னமெண்ட்டுக்கு எடுத்துட்டு போகும்போது ஒரு இன்ஜுரி ப்ரோனா இருக்கிற ஒரு பர்சனை நீங்க ஒரு main one of the main போலர்ஸா, ஏன்னா லெஃப்ட் ஆர்ம் போலர்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நம்ம முன்னாடியே பேசியிருந்தோம். ஸோ அப்படி ஒரு போலரா எடுத்துட்டு போகும்போது அவர் இன்ஜுரி ப்ரோன் ஆயிட்டார்னா எப்படி பும்ரா இல்லாம ரெண்டு வேர்ல்டு கப் கஷ்டப்பட்டோமோ, twenty twenty three O D I world cup வந்து இவர் இல்லாம யாரு hardik pandya நடுவுல வெளில வந்தனால எப்படி கஷ்டப்பட்டோமோ அது மாதிரி கஷ்டப்படக்கூடாதுன்னு they went for Arshdeep அப்படின்னு சொன்னோம். And he proved it exactly. அதே மாதிரி ஒரு சினாரியோ ஹார்திக் பாண்டியாவை கேப்டன் ஆகாம இருக்கிறதுக்கு வந்து ஒரு it's surprise, it's a bit of surprise. ஆனா அதுக்கு வந்து ஒரு இன்ஜுரி ஒரு ரீசனா சொல்றாங்க. அதே மாதிரி நாங்க ஃபியூச்சரிஸ்டிக்கா ஒரு கேப்டன் எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக we have promoted Suryakumar Yadav அப்படின்றாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய சர்ப்ரைஸ் ஃபேக்டர் இருக்கு. இன்னும் பெட்டரா பிக் பண்ணிருக்கலாம்ன்ற கொஸ்டின் டெஃபினட்டா இருக்கு. சாய் சுதர்சன் வந்து அவருக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கலாம் ரியான் பராக் பதில் அட்லீஸ்ட் ஓடிஐஸ்ல. ஸோ இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு. குவைட் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு team pick with lot of questions.
பட் கம்பீர் மேல ஒரு ட்ரஸ்ட் இருக்கு.
hardik pandya வந்து சூரியகுமார் யாதவோட எல்டர். ஸோ வந்து நீங்கள் ஃபியூச்சரிஸ்டிக்காக ஹர்திக் suryakumar yadav பார்க்கும்போது hardik pandya வந்து just twenty seven or twenty eight தான். ஆனால் இதே suryakumar yadav தேர்ட்டி டூவில் தான் அவர் இன்டர்நேஷனல் கரியரே அவர் ஸ்டார்ட் பண்ணார், அபோவ் தேர்ட்டி ஏஜ். அந்த இடத்துல என்ன இதில் ஃபியூச்சரிஸ்ட் பார்க்குறதுன்னு எனக்கு புரியல. ஏன்னா இது மும்பை லாபி அப்படின்ற ஒரு கா இது கான் கான்ட்ரவர்சியும் இதில் வருது பார்க்குது.
இல்ல இது வந்து மும்பை லாபின்னு நான் எடுத்துக்கல. ஏன்னா சௌரவ் அது gautam gambhir பொறுத்த வரைக்கும் அவர் அந்த மாதிரி டிராப்ல விழற ஆள் கிடையாது. ஓகேங்களா? பட் அப்கோர்ஸ் அது வந்து நீங்க அந்த பேட்டர்ன்ஸை பார்க்கும்போது கொஞ்சம் அப்படிதான் தெரியுது. அதாவது ரோஹித் சர்மாக்கு அப்புறம் இவரை கொண்டு வராங்களே அப்படின்னு பார்க்கும்போது, ஏன்னா என்ன கேட்டா நீங்க ஓகே ஹர்திக் பாண்டியாக்கு இவங்க இன்ஜுரி ரீசன் சொல்றாங்க, அது எனக்கு ஒரு வேலிட் கன்சர்னா தான் தெரியுது. ஏன்னா நம்ம நட்ராஜ்க்குமே அதான் ஒரு காரணமா பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இவங்க வந்து ஃபோக்கஸ் பண்றாங்க அப்படிங்கிறது எனக்கு வந்து கொஞ்சம் கன்வின்சிங்கா இருந்தாலும், ஏன் ஒய் not ruturaj gaikwad அப்போ? ஓகேங்களா? உடனே இவங்க என்ன பண்ணிடுவாங்க, ஏப்பா ஸ்கையோட ரெக்கார்டையும் ருத்ராஜ் கெய்க்வாடையும் நீங்க கம்பேர் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டா, எந்த அளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி ruturaj gaikwad கொடுத்துருக்கீங்க? அவர் கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி என்னுடைய கணக்கு என்னுடைய மெமரி சரியா இருக்குமானால் இருபத்தேழு மேட்ச் ஒன்று தான் ஆடி இருக்காரு. ஓகேங்களா? Twenty three to twenty seven matches தான் ஆடி இருக்காரு ruturaj gaikwad. அப்பவே அவரோட ஆவரேஜ் வந்து டி டுவெண்ட்டில முப்பத்தெட்டு இருக்கு. ஒரு செஞ்சுரி மூணு நாலு பிப்டி அடிச்சிருக்காரு. ஓகேங்களா? அப்படி ஒரு நல்ல ஒரு பிளேயர், அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அர்ஜென்ட் சுச்சுவேஷன்ல டக்குன்னு வந்து காமன் இந்த கேம்ஸ் ஏசியன் கேம்ஸ்ல வந்து கிரிக்கெட்டை இன்சர்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறப்போ ஒரு ஜூனியர் டீம் எடுத்துட்டு போய் அழகா மெடல் அடிச்சுட்டு வந்தார். ஓகேங்களா? நீங்க நீங்க சொல்ல ஆப்பனண்ட்ல என்ன பாஸ், ஆப்பனண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன டீம்ஸ் தான் இருந்தாங்க அப்படின்னா மறந்துடாதீங்க, பங்களாதேஷ் இருந்தாங்க, பாகிஸ்தான் இருந்தாங்க, ஆப்கானிஸ்தான் இருந்தாங்க. அவங்களுடைய ஜூனியர் பிளேயர்ஸ் தான் வந்திருந்தாங்கன்னு நீங்க சொன்னாலும் நம்ம டீம்லயே ஜூனியர் பிளேயர்ஸ் தானே இருந்தாங்க. அஃப்கோர்ஸ் அதுல நிறைய பேர் ஆல்ரெடி வேர்ல்ட் இந்தியன் ஸ்குவாட்ல விளையாடினவங்க அப்படிங்கிறத நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பட் ஸ்டில் அந்த ஒரு மொமெண்ட்ல சடனா ஒரு கேப்டன்சி கொடுக்கும் பொழுது சாய் சுரேஷ் மாதிரி ஒரு நல்ல பிளேயரோடைய பொட்டன்ஷியல் புரிஞ்சுக்கிட்டு அவரை கரெக்டான பொசிஷன்ல இறக்கி கரெக்டான போலிங் கொடுத்து அவரை ரொம்ப அழகா யூட்டிலைஸ் பண்ணி அந்த கப்பை ஜெயிச்சுட்டு வந்தாரு, அந்த மெடலை ஜெயிச்சுட்டு வந்தாரு. ஸோ அப்படிப்பட்ட ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு ஏன் கொடுக்கல? ஃபியூச்சரிஸ்டிக்கா யோசிக்கிறதா இருந்தா அவரெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிற கொஸ்டின் எனக்கு இருக்கு. பட் suryakumar yadav ஒரு ப்ரிஃபரன்ஸ் வந்ததுக்கான காரணம் எனக்கு தெரிஞ்சு மும்பை ஓட டாமினேஷன் என்னைக்குமே இருக்கு. பட் அது இல்ல, gautam gambhir வந்து அவருடைய இதுல அவருடைய கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் டீம்ல இருந்து கே கே ஆர் டீம்ல இருந்து அவருடன் விளையாடிய அவரோட வைஸ் கேப்டனா இருந்தாருன்றதுக்காக எனக்கு இவர் நல்லா தெரியும், இவரோட பொட்டன்ஷியலை நான் கொஞ்சம் வந்து வச்சு பெட் பண்ண விரும்புறேன் அப்படின்னு கொண்டு வந்திருக்காருன்னு தோணுது.
எஸ்
இது ஒரு ரைட் அப்ரோச்சாங்கிறத பத்தி நம்ம பேசணும். பட் எனக்கு தெரிஞ்ச ரீசன் இதுவாக தான்.
ஓகே, ரீசெண்டாக நடந்த ஜிம்பாவே டூரில் ருத்ராஜ் ஓப்பனிங்ல இருந்து நம்பர் த்ரீல இருந்து நம்பர் ஃபோர் வர கலக்கியிருந்தாரு. ஏன் வந்து அவரை டீம்ல எடுக்கல? ரியான் பராக் வந்து ஃபெயிலியர் இன் ஜிம்பாவே டூர் என்னை பொறுத்தவரை. ஏன்னா அவரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்பயுமே இல்லை, ரன் த பால் தான் ஆடி இருந்தாரு. அதுல ருத்ராஜ் வந்து எல்லா பொசிஷன்லையும் he gave his best. ஏன் வந்து டீம்ல அவர் ஓடிஐலையும் இல்லை, டி டுவெண்ட்டிலையும் இல்லை, மொத்தமா இல்லை? ஸோ அதை எப்படி நம்ம பார்க்கலாம்?
இல்ல அதாவது நீங்க வந்து ருத்ராஜ் கைக்வாடை பொறுத்த வரைக்கும் நானுமே டிசப்பாயிண்ட், நான் முதல்ல இதை கன்வே பண்ணிட்டேன். பட் ருத்ராஜ் கைக்வாடை பொறுத்த வரைக்கும் again I would call it as bad luck. ஏன்னா நீங்க வந்து நடுவுல ஒரு பிளேயர் வந்தார், மனோஜ் திவாரி, சூப்பரா விளையாடினாரு. ஒரு குரூஷியல் மேட்ச்ல செஞ்சுரி எல்லாம் போட்டாரு.
எஸ்.
ஆனா அவருக்கு பாத்தீங்கன்னா ஸ்குவாட்ல இடம் கொடுக்கவே முடியல. ஏன்னா அப்ப மிடில் ஆர்டருக்கு சரியான போட்டிகள் இருந்தது. ஓகேங்களா? நிறைய பேர் ராயுடு ஒரு பக்கம் சூப்பரா விளையாடிருந்தாரு, நிறைய பேர் நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ மிடில் ஆர்டர்ல அவர் வந்து நல்ல டேலண்ட் இருந்துமே பெருசா மிடிலாம போயிட்டாரு. ஸோ அதே மாதிரி தான் ஐ சி போத், அதாவது ரெண்டு பேரையுமே ruturaj gaikwad, சாய் சுதர்ஷன் ரெண்டு பேருமே நான் ஒரே தராசுல இங்க வைக்க விரும்புறேன். ரெண்டு பேரும் எக்ஸ்ட்ரீம்லி டேலண்டட், ரெண்டு பேரும் கொடுத்த சான்ஸ்ல எல்லாம் ப்ரூவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா எந்த ஸ்பாட்டுக்கு எடுப்பீங்க? ஏன்னா ரெண்டு பேருமே ஓப்பனர், மிதமிஞ்சி போனா ஒன் டவுன் இறக்கலாம். அவங்கள மிடில் ஆர்டர்ல இது வரைக்கும் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்தது கிடையாது. அண்ட் மிடில் ஆர்டர்ல அவங்கள மூவ் பண்றதும் தப்பு, ஏன்னா நல்ல பிளேயர்ஸ் ரெண்டு பேருமே. அப்படி இருக்கும்பொழுது ஓப்பனிங்க்கு already we have enough competition. ஒரு பக்கம் shubman gill, of course Shubman Gill is not a great bit, இதை நான் பல நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? சுப்மன் கில்லா ருத்ராஜ் கெய்க்வாடானா I would go for Ruturaj Gaikwad நான் பல முறை சொல்லிட்டேன். பட் shubman gill ஏன் பிக் பண்ணாங்கிறத நான் அப்புறமா சொல்றேன். பட் அதாவது என்னுடைய தாட்டை நான் அப்புறம் சொல்றேன். பட் shubman gill ஒரு பக்கம் இருக்காரு, ஓப்பனிங்க்கு கே எல் ராகுலே திரும்பி ஒன் டே ஸ்குவாடுக்குள்ள வராரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் என்ன சொல்றது, jaiswal ஒரு பக்கம் பிட் பண்ணிட்டு இருக்காரு. சோ அதே மாதிரி அபிஷேக் சர்மா நல்லா விளையாடினா அவரையும் டிராப் பண்ணிருக்காங்க. ஆனா இப்போ சோ இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பனிங்க்கு நிறைய பிளேயர்ஸ் ஆல்ரெடி இருக்கிறதுனால தான் சாய் சுதர்ஷனுக்கு ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு ஒரு பிளேஸ் எல்லாம் போயிடுச்சு அப்படிங்கிறது தான் என்னுடைய தாட் ப்ராசஸ். ஏன்னா எப்படி இருந்தாலும் ஒன் டேல நீங்க பாத்தீங்கன்னா மறுபடியும் Rohit Sharma will be opening. எனக்கு என்னன்னா ஒன் டேலயும் நான் கோலியை வந்து ஓப்பனிங் இறக்க போறேன்டா அப்படின்னு ஏதாவது காமெடி பண்ணுவாங்களான்றதை நான் பார்க்கணும். பட் எனக்கு வந்து shubman gill தான் வருவாரு. ஸோ ஒரு கேப்டன் வைஸ் கேப்டன் ரெண்டு பேருமே ஓப்பனிங் இறக்குறது is not a great strategy. யாராவது ஒருத்தர் கொஞ்சம் கீழே வரணும். ஓகேங்களா? ஸோ அந்த இடத்துல வந்து அஃப்கோர்ஸ் எனக்கு என்னன்னா T20 ஸ்குவாடுல ருத்ராஜ் கெய்க்வாடையும் ஒன் டே ஸ்குவாட்ல கில்லையோ இல்ல அப்படியே ஸ்வாப் பண்ணி இங்க ருத் இங்க கில் அங்க ருத்ராஜ் கெய்க்வாட்னாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கணும். ஏன்னா cricket இந்தியா பொறுத்த வரைக்கும் one one forty crore population. ஓகேங்களா? ஆனா டீம்ல பதினஞ்சு பேர் தான் இருக்க முடியும் அப்படின்ற பட்சத்துல நல்ல டேலண்ட் இருந்தும் சில பேருக்கு இப்படி வாய்ப்பு கிடைக்காதுங்கிறது ஒரு நியாயமான ஆர்குமெண்டா இருந்தாலும் சுப்மன் கில்லுக்கு எல்லா ஃபார்மட்லயும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லையே. இன்ஃபேக்ட் gautam gambhir வந்து எனக்கு ஒவ்வொரு ஃபார்முக்கு ஒரு டீம் டீம் வேணும் தான் கேட்டார். ஆல்மோஸ்ட் அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் கொடுத்துருக்காரு. பாத்தீங்கன்னா T20ல இருக்கிற நிறைய பேர் வந்து ஒன் டேல இல்ல, ஓடிஐ ஸ்குவாட்ல இல்ல. அப்படி இருக்கும்போது இதுல ஏதாவது ஒண்ணுக்கு கில்லுக்கு பதிலாக அவருக்கு ஒரு ப்ரையாரிட்டி கொடுத்துருக்கலாம். ஆனா கில்ல வந்து ஒரு கேப்டன் மெட்டீரியலா இவங்க கொண்டு வர ட்ரை பண்றாங்க அப்படின்றது எனக்கு புரியுது. But again I would say, அப்படி நீங்க ஒரு கேப்டன் மெட்டீரியலா கொண்டு வரணும்னா கூட ruturaj gaikwad மாதிரி நல்ல பிளேயரை பின்னுக்கு தள்ளி கொண்டு வரணும்னு அவசியம் கிடையாது. ruturaj gaikwad இருபத்தேழு வயசு, இவருக்கு இருபத்தி நாலு வயசு. சோ எப்படி ரோஹித் சர்மா வந்து டே ஒன்ல இருந்தே கேப்டன் மெட்டீரியல் அவங்க பார்க்கலையே, கோலியை தானே கொண்டு வந்தாங்க. இன்ஃபேக்ட் கோலி எங்க கொஞ்சம் ரோஹித் விட அப்ப கூட அவரை பேரலா கொண்டு வந்தாங்க.
எஸ்.
அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் ருத்ராஜ் கெய்க்வாடை கொண்டு வந்துட்டு ஒன் டேக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கிவ் the relay to கில்லுங்கிற மாதிரி கொண்டு வரலாம். இதுதான் பெஸ்ட் சஜஷனா இருக்க முடியும். ஸோ ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு அவங்க டேலண்ட் யாருமே வந்து குறைச்ச எடை போடல.
இல்ல இங்க
அவருக்கான ரெக்கார்ட் பேக்கப்ஸ் நிறைய இருக்கு. cricket டை பொறுத்த வரைக்கும் பேட்டை உயர்த்தணும்னு வாங்க. அதாவது நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு பேட்டை உயர்த்துறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதாவது பேட்டை உயர்த்தணும்னா நீங்க ஃபார்ட்டி செவன்ல அவுட் ஆகிறதுக்கும் ஃபிஃப்டி அடிக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா selectors will see for that.
ஓகே,
Selectors வந்து எவ்வளவு ஃபிஃப்டிஸ் எவ்வளவு ஹண்ட்ரடுங்கிறத நீங்க ஒரு டக்குன்னு ஒரு மொமெண்ட்ல பார்க்க முடியும். அதனால அதையும் பண்ணியிருக்காரு சாய் சுதர்ஷனும் ருத்ராஜ் கெய்க்வாடும் அப்படிங்கிற பட்சத்துலயே உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கலன்னா I literally see it as a bad luck. And also Shubman கிலுக்கு ஒரு எட்ஜ் எக்ஸ்ட்ரா சப்போர்ட் Gautham Gambhir கிட்ட இருந்து வருது அப்படிங்கிறத அவர் வந்து கேகேஆர்ல வந்து வைஸ் கேப்டனா விளையாடி இருக்காருங்கிறதுனால என்னால பார்க்க முடியும்.
இங்க கில்லோட கேப்டன்சியை பத்தி நம்ம பேசியே ஆகணும். ஏன்னா அண்டர் நைன்டீன்லையும் he played, பிருத்வி ஷாவோட தலைமையில தான் இவர் விளையாண்டாரு. அடுத்து இந்தியாவுக்குள்ள வந்துட்டு குஜராத்துக்கு hardik pandya மாறினால குஜராத் கேப்டன்ஷிப் கொடுத்தாங்க. பட் இருந்தாலும் குஜராத்தை வந்து அவர் அந்த மாதிரி ஒரு குவாலிஃபயரோ அந்த மாதிரி கொண்டு போகல.
Was not a great leading.
அங்க இருக்கும் எஸ் அஃப்கோர்ஸ் அதை நம்ம அந்த இடத்துல இருக்கும்போது கே எல் ராகுல் மாதிரி ஒரு ஓடிஐல ஆல்ரெடி வைஸ் கேப்டன் பண்ண பிளேயரா இருக்கும்.
Was not a great leading. நான் ரொம்ப எதிர்பார்த்தேன், பட் அந்த அளவுக்கு இல்லை.
இந்த டி டுவெண்ட்டில hardik pandya மாதிரி ஒரு வைஸ் கேப்டனா அவர் ப்ரூவ் பண்ணாரு, அவர் என்ன கேபபிள் அப்படின்னு ப்ரூவ் பண்ணாரு. ஸோ அப்படி இருக்கும்போது ஓடிஐ அண்ட் டி டுவெண்ட்டி ரெண்டுலையுமே வந்து சுப்மன் கில்லை வந்து கேப் வைஸ் கேப்டனா கொடுத்ததுக்கு காரணம் என்னவா இருக்கும்? ஒர்த்தா is worth worth பிளேயரா our captaincy மெட்டீரியலுக்கு?
இல்ல பஸ், நான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நீங்க நம்மளோட பழைய வீடியோ கூட ஆடியன்ஸ்ல ரீவிசிட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதாவது சுப்மன் கில்ல வந்து இவங்களுக்கு கேப்டனா ரைஸ் பண்ணும்போது, யாருக்கு, குஜராத் டைட்டன்ஸ்க்கு கேப்டனா போடும்பொழுது வில்லியம்சன் இருக்கும்போது சுப்மன் கில்க்கு ஏன்பா கொடுக்குறீங்க, ஒரு வைஸ் கேப்டனா போட்டு அவங்கள வளர்த்தி கொண்டு வாங்கப்பான்னு நம்ம நாலு பேர் பேசின நிகழ்ச்சியெல்லாம் பேசி மிச்சல் மார்ஷ் வந்து அப்சல்யூட்லி ஓவர் ரேட். ஓகேங்களா? ஆனா shubman gill அப்படி கிடையாது. shubman gill டபுள் செஞ்சுரி அடிச்சிருக்காரு, குரூஷியல் மேட்சஸ்ல இந்தியா விளையாடி கொடுத்திருக்காரு. Is definitely a talented player. ஒரு ஒரு காலத்துல வந்து அடுத்த கோலியெல்லாம் அவரை நம்ம பார்த்தோம், மறந்துடாதீங்க. பட் கேப்டன்சி மெட்டீரியல் ஆனா டெஃபினட்டா I don't see it. ஓகேங்களா? அதாவது அவர் எப்படின்னா டெண்டுல்கர் மாதிரி, டெண்டுல்கர் வந்து டெண்டுல்கர் கிரேட் கேப்டன் மெட்டீரியலா கிடையவே கிடையாது. ஓகேங்களா? அப்கோர்ஸ் இப்ப வந்து லெஜெண்ட்ஸ் cricket டை சூப்பரா ஜெயிச்சு கொடுத்தாரு, நான் இல்லைன்னு சொல்லல டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூல. பட் அவர் டைட்டன் கப்ல ஓரளவுக்கு ஃபைட் பண்ணதா இருக்கட்டும், அவரோட இன்டென்ஷன்ல ஓகேவே தவிர அவரை பேட்டிங்ல நீங்க ஃபோக்கஸ் பண்ண விட்டுருணும். When you are a captain, உங்களோட இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸ்ல இருந்து நீங்க கொஞ்சம் டீவியேட் ஆவீங்க. இதை தினேஷ் கார்த்திகே சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி ஒரு டீவியேஷனை நீங்க கில்லுக்கு அதுவும் இப்ப கொடுக்க கூடாது, because is absolutely out of form. அவருடைய ஷார்ட் செலெக்ஷன்ல இருந்து அவருடைய கேம் பிளேல இருந்து எல்லாத்துலயுமே தெரியுது அவர் அவரோட பெஸ்ட் ஃபார்ம்ல இல்ல. ருத்ராஜ் கைக்வாடோட சப்போர்ட்டோட இவரை கொஞ்ச நாளைக்கு ஒரு பேட்ஸ்மேனா மட்டும் விளையாட வைக்கலாம், அப்படியும் பண்ணலாம். ஆனா அப்படி பண்ணா அவருக்கு பொசிஷன் எங்க அப்படிங்கிற கொஸ்டின் வரும். So definitely either Ruturaj Gaikwad or Gill தான் when seniors are playing. ஓகேங்களா? அப்படி இருக்கும் பொழுது நீங்க வந்து என்ன கேட்டா ruturaj gaikwad தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். But again I see this factor என்ன அப்படின்னா, நான் வந்து முன்னாடியே சொல்லியிருக்கேன், favouritism is a wrong word. But சில நேரங்கள்ல ஒரு கேப்டன் இந்த பிளேயர் நல்ல பிளேயர் தான், பட் எனக்கு வந்து இந்த பிளேயர் இருந்தா நான் சொல்ற ஐடியாஸை கரெக்டா எக்ஸிக்யூட் பண்ணுவான்ற நேரத்துல எடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் தோனி நிறைய தடவை பண்ணியிருக்காரு. அவர்கிட்ட ரெண்டு ஸ்பின்னர் இருக்கிற டயத்துல ஒரு ஸ்பின்னர் தான் எடுக்க முடியும்னா you will prefer Jadeja. ஏன்னா ஜடேஜா அவரோட பிளான் இன்னும் பெட்டரா அவர் சொல்ற மாதிரியே எக்ஸிக்யூட் பண்ணுவார். வேற இன்னொரு போலர்னா he will have his own ideas. ஓகேங்களா? அது தப்புன்னு நான் சொல்ல வரல. பட் இவர் வந்து ஆஸ் அ கேப்டன் நான் இப்படி ஒரு பிளான்ல போறேன் ஒரு டீமுக்கு எதிரானா அதை எக்ஸிக்யூட் பண்ற மாதிரி ஒரு பிளேயர் வேணும்னு நினைக்கும் பொழுது obviously he will pick Jadeja. இது வந்து எல்லா நேரத்திலையும் இது பெஸ்டா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு கேப்டன் இப்படி ஒரு வியூ எடுக்கும் பொழுதே நம்ம நான் இப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறேன், அதாவது நீ உனக்கு தேவையான டீமை எடுப்பா, தப்பு இல்லை, பட் அதுக்குன்னு ஒரு எக்ஸ் எக்ஸலண்ட் ஆள நான் அஸ்வின் மாதிரி ஒரு ஆளை நீ எவ்வளவு நாள் புறந்தல்வ அப்படின்னு நான் கேட்கறேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கொஸ்டின் கோச்சுக்கு இன்னும் நான் பெருசாவே கேட்பேன். Because ஒரு கேப்டன்ங்கிறது வந்து அன்னி டேல பதினோரு பிளேயர் தான் பாப்பாரு. When compare to Shubman Gill, Ruturaj Gaikwad is very calm. அவரோட எக்ஸிகியூஷன் பிளான்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் கிரிக்கெட்டிங் நாலேஜ் இன்னும் எக்ஸசிவா இருக்கு. ஸோ அப்படிதான் நீங்க யோசிக்கணுமே தவிர என் டீம்ல அவர் இருந்திருக்காரு அப்படிங்கிறதுக்காக shubman gill வந்து gautam gambhir கொண்டு வந்தது எனக்கே ஒரு லிட்டில் பிட் ஆஃப் டிசப்பாயின்மெண்ட்.
எஸ், இங்கே வந்து hardik pandya வை பற்றி நம்ம பேசி ஆகணும். ஏன்னா நேற்று நாள் வந்து அவருக்கு மறக்கவே முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம T twenty world cup ஜெயிச்ச பிறகு இங்கிட்டு ரோஹித் அண்ட் இங்கிட்டு hardik pandya B C C I secretary Jay Shah நின்று ஒரு போஸ்ட் போட்டிருப்பாங்க. ஸோ அதை பார்க்கும்போது நம்மளுக்கு ஃபியூச்சர் ஆஃப் கேப்டன் வந்து ஹர்திக் பாண்டியான்றது நம்மளால கணிக்க முடிஞ்சுச்சு. நேற்று வந்து அவர் டீமில் கேப்டனாக இல்லை, வெறும் பிளேயராக தான் இருக்கார், வைஸ் கேப்டன் கூட இல்லை. அந்த இடத்துல நேற்று அவரோட டைவர்ஸையும் அவர் டைவர்ஸையும் அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தார். நேற்று நாள் அது நம்ம பர்சனலாக அவருக்கு இது இந்த வருஷமே வந்து ஒரு பெரிய பேர்டு தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். கஷ்டமான நிலைமையில இருக்காருன்னு நினைக்கிறேன்.
நான் அப்படி கம்பேர் பண்ண விரும்பல. சி, ரொம்ப நம்ம இன்னொருத்தரோட பர்சனல் லைஃபை பத்தி பேச முடியாது. பட் இந்த ஒரு ட்ரெண்ட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு, என்னால பார்க்க முடியுது. ஒரு பிரபலத்தை வந்து கல்யாணம் பண்ணிட்டு நம்ம ஊர்ல அந்த ஜீவனாம்சம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஓகேங்களா? அதாவது அந்த ஜென்ரேஷன்ல நான் சொல்றது ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி female were so much depend on male for salary and income. அந்த டயத்துல வந்து நீ டைவர்ஸ்ல முடிகிற அளவுக்கு நீ ஒரு லைஃப் வாழ்ந்திருக்கன்னா அந்த ஒரு அட்வான்டேஜ், அதாவது அந்த ஒரு டிஸ்அட்வான்டேஜை மென்னு கொடுத்துட்டு அட்வான்டேஜை ஃபீமேலுக்கு கொடுத்துட்டு ஜீவனாம்சம்னு ஒரு விஷயத்தை நீங்க கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு லீகலான ஃபேக்டரா வந்துச்சு. பட் இப்போ நான் அகைன் hardik pandya பத்தி பர்சனலா பேசல, பட் நான் நிறைய கேசஸ் வச்சு சொல்றேன். பட் இப்போ அது வந்து ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு. ஒரு நல்ல ஒரு ரிச்சி ரிச்சா ஒரு பிரபலத்தை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்புறம் ஒரு ஃபியூ டேஸ்ல டைவர்ஸ்ல முடிச்சிட்டோம் அப்படின்னா then the money obviously comes there அப்படிங்கிற மாதிரி ஒரு trend which is very very dangerous. இதை நம்ம ரெண்டு மூணு தொழிலதிபர்களை கூட பார்த்திருக்கோம். I don't want to mention his name. தன்னோட அப்பாவை வந்து அவரோட சொத்தை எல்லாம் புடுங்கி விட்டு வெளியே துரத்தி விட்ட ஒரு தொழிலதிபருக்கு அவங்களுடைய மனைவி இதே பிரச்சனையை கொடுத்தாங்க. ஓகேங்களா? ஸோ அது வந்து இது வந்து ஒரு ஒரு ப்ராப்ளம் ஆயிட்டு இருக்கு. இதை பத்தி நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பேச வேண்டாம். பட் எனக்கு தெரிஞ்சு அதுவே கூட ஹர்திக் பாண்டியாவே இன்டர்னலா ஒரு டிஸ்கஷன் பண்ணியிருப்பாரோன்னு எனக்கு தோணுது. என்னால கனெக்டிங் the points எனக்கு அப்படிதான் பார்க்க முடியுது. ஏ எனக்கு இந்த வருஷம் கொஞ்சம் ஒரு பர்சனல் ப்ராப்ளம் இருக்குப்பா, நான் வந்து கொஞ்சம் இன் அண்ட் அவுட் இருப்பேன் அடிக்கடி. இந்த இப்ப பாருங்க இவருக்கு அப்படிதான் ஆச்சு. நம்ம left hand super batsman Shikhar Dhawan கூட பாத்தீங்கன்னா அதே ப்ராப்ளம் தான் வந்துச்சு. Due to his personal constraint அவர் வந்து கொஞ்சம் டீம் இருந்து இன் அண்ட் அவுட்டா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா லீகல் ப்ரொசீடிங்ஸ்ல ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயங்கள். ஸோ அதனால எனக்கு ஒரு பிரேக் தேவைப்படுது. பிரேக்னா நான் டீம் அவுட்டே வெளில வரல, பட் நான் கொஞ்சம் இன் அண்ட் அவுட் இருப்பேன், எக்ஸ்ட்ரா ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்னால எடுத்துக்க முடியாதுன்னு அவரே கூட, ஹர்திக் பாண்டியாவே கூட டீம்கிட்ட ஒரு டிஸ்கஷன் பண்ணியிருப்பாருன்னா எனக்கு தோணுது. ஏன்னா this was discussed with Hardik பாண்டியான்னு ஒரு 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 லைன் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதாவது ஜெய்ஷாவா இருக்கட்டும், கௌதம் கம்பீரா இருக்கட்டும், this was discussed with Hardik பாண்டியான்னு ஒரு லைன் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் hardik pandya வந்து இன்னும் little bit of personal pressure இப்போ நான் இருக்கேன். ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் இந்த ப்ராப்ளம்லேருந்து வெளில வரதுக்கு need little bit of time, but still I will play for the team அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ங்கிறது என்னுடைய மைண்ட் செட். ரெண்டாவது, அவருக்கு ஒரு கேப்டன் ப்ரெஷர் கொடுக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா is an excellent allrounder. But நான் அவரை எப்படி யோசிப்பேன்னா, அவரை ஒன் டேக்கு நீங்க வச்சுக்கோங்க, அவரை டி டுவெண்ட்டிக்கும் நீங்க வச்சுக்கோங்க, ஆனா அவருக்கு கேப்டன் ப்ரெஷர் கொடுக்காதீங்க. I mean almost like Jadeja, ஓகேங்களா? ஆனா ஜடேஜா வந்து ஒரு நல்ல கேப்டனா அப்படிங்கிறதுக்கு இது இது வரைக்கும் பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல. ஒரே ஒரு ஐபிஎல் சீசன் தான் கிடைச்சது, அதுலயே அவர் பெருசா ப்ரூவ் பண்ணல. பட் அவரோட ஒரு நல்ல கேப்டனா இருக்கலாம். பட் ஸ்டில் நமக்கு ஒரு ஆல்ரவுண்டரா அவர் தேவை. ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டரா hardik pandya கண்டிப்பா தேவை. அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு கொஞ்சம் இன்ஜுரி ப்ரோனாவும் இருக்காருன்ற பட்சத்துல அவருக்கு ஒரு கேப்டன்சி ப்ரெஷர் கொடுக்க வேண்டாம், நீ ரெண்டு ஃபார்மட்லயும் விளையாடுப்பா, நீ என்னோட கீ பிளேயர் அப்படின்னு அவங்க ஒரு டிசிஷன் எடுத்தது எனக்கு என்னவோ if I'm right அவர் வந்து பாத்தீங்கன்னா, ஆனால் if I'm right அவர் வந்து ஓடிஐ ஸ்குவாட்ல இல்ல. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் சரி, நீங்க அவர் கேப்டன் இல்லையா, அவர் இன்ஜுரி ப்ரோனால அவர் கன்சர்ன் கொடுக்குறியா, ஓகே, அவரை அவர் ஓடியில கொண்டு கொண்டு வந்து சேரு, லிமிடெட் ஓவர்ஸ் cricket எல்லாத்துலயுமே அவர் விளையாடட்டும்.
எஸ்
அப்ப நீ அவருக்கு ஒரு கேப்டன்சி ப்ரெஷர் கொடுக்கலன்னா I would really agree, நீ இன்ஜுரி ப்ரோனுங்கிறதுக்காக அவரை ட்ரபிள் பண்ண வேண்டாம், இப்படி ஒரு டிசிஷன் எடுக்கிற அப்படின்னு நான் சொல்லுவேன். பட் அவர் ஓடிஐல எடுக்காதது எனக்கு ஒரு தவறா தெரியுதே தவிர கேப்டன்சி ப்ரெஷர் அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் எடுத்து விட்டுட்டு மேபி அதே ஸ்ட்ராட்டஜியா இருக்கலாம். ஏன்னா he's almost thirty two Sky நீங்க சொன்னபடி. ஸோ அவர் வந்து ஒரு என்ன சொல்ற, அவர் இப்போ அவர் வந்து டி டுவெண்ட்டி கேப்டன்சி எடுக்க விட்டுட்டு அடுத்த வேர்ல்டு கப் ஜெயிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் ஹர்திக் பாண்டியாக்கு இதே ஒரு பொசிஷன் கொடுக்கலாம் அப்படிங்கிறது இவங்களுடைய தாட் ப்ராசஸா இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா Hardik Pandya still has more years. இப்ப அடுத்த வேர்ல்டு கப்புக்கு வந்து அவரை கேப்டனா ப்ரொமோட் பண்ணல அப்படின்னா இனிமே ஒரு கேப்டன்சியே கிடையாதுன்னு இல்ல, அவர் இன்னும் யங்கு கரெக்டா.
எஸ்
ஸோ மேபி அடுத்த வேர்ல்டு கப் வரைக்கும் ஸ்கையை நான் ப்ரொமோட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் உனக்கு தான்ப்பா கொடுக்க போறேன்னு கூட நினைச்சிருக்கலாம். ஸோ அவருக்கு கேப்டன்சி அவர்கிட்ட இருந்து எடுத்தது எனக்கு ஒரு பெரிய தப்பான மாதிரி தெரியல. ஆனா அவர் ஓடிஐலே வச்சிருக்கணுங்கிறத என்னோட பாயிண்ட்.
ஓகே, இங்கே வந்து சகல் வந்து ரெண்டு ஸ்குவாட்லையுமே இல்லை. லெக் ஸ்பின்னர் குல்தீப் யாதவ் தான் ஒரு ப்ரிஃபர் பண்ணியிருக்காங்க. அக்சர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர், நம்ம தமிழ்நாட்டு பிளேயர் வாஷிங்டன் சுந்தர் ரெண்டு ஓடிஐ அண்ட் டி டுவெண்ட்டி ரெண்டுலையுமே செலக்ட் ஆகியிருக்காரு. இங்கே ஃபாஸ்ட் பவுலிங் பார்க்கும்போது லைக் கலீல், ஹர்ஷ்தீப் அண்டு சிராஜை வச்சு போயிருக்காங்க. ஹர்ஷித் ராணாவுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஸ்குவாடில் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஏன் நட்ராஜன் இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி வந்துக்கிட்டே இருக்கு. ஏன்னா அவர் ப்ரூவ் பண்ணியிருக்கார், கிடைக்கிற வேலை கிடைக்கிற இடத்துலலாம் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. கலீல் அகமதோட நட்ராஜன் வந்து எக்கனாமிலையும் சரி, டெத் ஓவர்லையும் சரி நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. இந்த ஐபிஎல்லையும் சரி, கிடைச்ச வாய்ப்புலையும் சரி. ஏன் அவரை வந்து தொடர்ந்து வந்து அவங்களுக்கு இடம் கிடைக்கவே இல்லை நட்ராஜனுக்கு?
இல்ல பாஸ், என்ன பொறுத்த வரைக்கும் நட்ராஜ் வந்து நம்ம ஊர்க்காரருங்கிறதுனால நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எமோஷன் ஆகுறோம். பட் நீங்க கொஞ்சம் எமோஷனை தள்ளி வச்சுட்டு பாத்தீங்க அப்படின்னா நட்ராஜ் ஐபிஎல்ல நம்ம பாக்குற மேட்சஸ்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்றாருன்னு நீங்க சொல்றீங்க. விஜய் ஹசாரேல, இதுல முஸ்தாக் அலில, ரஞ்சி டிராஃபில, இது எல்லாத்துலயுமே நீங்க பர்ஃபார்மன்ஸ் பார்க்க வேண்டி இருக்கு. ஓகேங்களா? I P L is not the only criteria. ஒன்னு, அவர் இன்ஜுரி ப்ரோன் பாஸ். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், ஒரு இன்ஜுரி ப்ரோன் பிளேயர் வந்து தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு டோர்னமெண்ட்ல இன்ஜுரி கன்சர்ன்ஸே இல்லாம நல்லா பர்ஃபார்ம் பண்ணாலே ஒழிய அவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது கஷ்டம். நீங்க அவரை சொல்றீங்க, புவனேஸ்வர் குமார் என்னாச்சு? புவனேஸ்வர் குமார் ஒரு பெரிய ஸ்லைடு ஆடினாரு, ஓகேங்களா? அவர் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு ஸ்லாக் ஓவர்ஸ் பர்ஃபார்மன்ஸ் இல்லைங்கிறனால தான் அவர் ரிமூவ் பண்ணாங்க. பட் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுக்கு முன்னாடி எவ்வளவு நாள் அவர் வெயிட் பண்ண வேண்டி இருந்துச்சு. அவர் வந்து ஒரு தடவை பாத்தீங்கன்னா இங்கிலாந்துல நடந்த ஒரு சீரீஸ், நிறைய சீரீஸ் மேட்ச்ல ஒரு டெஸ்ட் சீரீஸ்ல செஞ்சுரி அடிச்சு அஞ்சு விக்கெட் எடுத்தாரு, ஓகேங்களா? அவ்வளவு நல்ல ஒரு பிளேயர். பவுன்ஸ்னா அவரு தான், அதே மாதிரி இங்கிலீஷ் ட்ராக்ஸ்னா அவர் தான். அப்படிப்பட்ட ஒரு பிளேயரை எதுக்கு தெரியுமா டீம் விட்டு தூக்குனாங்க? அவரோட ஷோல்டர் இன்ஜுரி கன்சர்ன்ஸ். சோ ஒரு இன்ஜுரி இருக்கிற பிளேயர் மேல அவ்வளவா பெட் பண்ண முடியாது. கண்ணுக்கு முன்னாடி ஹர்திக் பாண்டியாவை, அதாவது நம்ம எல்லாத்தையுமே ஒரு கான்ட்ரவர்சியலா பார்க்கறனால தான் நமக்கு தப்பா தெரியுது. கண்ணுக்கு முன்னாடி ஹர்திக் பாண்டியாவுக்கும் அதே நிலைமை தானே. அவ்வளவு நல்ல மெட்டீரியலா இருந்தா அவரை வந்து ஒரு ஸ்டெப் வந்து டவுன் பண்ண வச்சிருக்காங்களே. அப்கோர்ஸ் அவரை டீம்ல வச்சிருக்காங்க, ஏன்னா அவர் இல்லாம டீம் இல்ல, அப்படி ஒரு சுச்சுவேஷன் உருவாக்கிட்டாரு, ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நீங்க உருவாக்கணும். உருவாக்கணும்னா என்ன பண்ணணும்னா ரொம்ப சிம்பிள் பாஸ். இது தமிழ்நாடு பிளேயர்ஸ்க்கே நான் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, செலக்டர்ஸ் வந்து உட்கார்ற குரூஷியல் மேட்சஸ்ல நல்லா பர்ஃபார்ம் பண்ணுங்க. மகேந்திர சிங் தோனி எப்படி செலக்ட் ஆனாரு? தூக்கி அச்சார் ஒரு சிக்ஸ், செலக்டரோட பிளேஸ்லேயே போய் ஊந்துச்சு, பார்த்தோமா இல்லையா நம்ம? அதுக்கப்புறம் தான் அவருக்கு வாழ்க்கையே கிடைச்சது.
எஸ்.
சோ அந்த மாதிரி மொமெண்ட்ல நம்ம தமிழ் பிளேயர்ஸ் நிறைய சொதப்புறாங்க. நீங்க அவரோட ரெக்கார்ட்ஸ் எடுத்து பாருங்க, he has done well, நான் இல்லைன்னு சொல்லல. பட் விஜய் ஹசாரேலையோ இல்லைன்னா முஸ்தாக் அலிலையோ இல்ல ரஞ்சி ட்ராஃபிலையோ அவர் எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணாருன்னு பாருங்க. சோ அந்த இடத்துல he has to get a little more hand over. நீங்க நட்ராஜை போய் கேளுங்க, அவர் அழகா சொல்றாரு, எனக்கு டீம்ல நல்ல ரெஸ்பெக்ட் கொடுக்கப்பட்டது, எனக்கு ஹிந்தியே தெரியலன்னா கூட எனக்கு வந்து பரவாயில்ல வான்னு சொல்லி நான் தனியா சாப்பிட விடாம என்ன கூட உட்கார வச்சுக்கிட்டாங்க, கோலி என்ன நல்லா பாத்துக்கிட்டாரு, வீரேந்திர சேவாக் என்ன நல்லா பாத்துக்கிட்டாரு, எல்லாருமே எனக்கு நல்லா ரெஸ்பெக்ட் கொடுத்தாங்க அப்படித்தானே அவர் சொல்றாரு. சோ எனக்கு தெரிஞ்சு நட்ராஜ் வந்து நட்ராஜ் வந்து டீம்ல இல்லாததுக்கு ரீசன் ஒன்னு இன்ஜுரி கன்சர்ன், இன்னொன்னு அவரே சொல்லியிருக்காரு இனி வர டோர்னமெண்ட்ல எல்லாம் நான் நல்லா ப்ரூவ் பண்ணுவேன். இனி வர அவர் மென்ஷன் பண்ணிருக்காரு விஜய் ஹசாரே முஸ்தாக் அலி இனிமே இந்தியால வரக்கூடிய நிறைய டோர்னமெண்ட்ல நான் தொடர்ந்து தொடர்ந்து நோ நோட் that point தொடர்ந்து ப்ரூவ் பண்ணணுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த தொடர்ந்துன்னு வர வரைக்கும் கலீல் அகமதோ இல்லைன்னா வந்து அந்த இவரோ முகேஷ் குமாரோ இல்லைன்னா யார் சந்தீப்போவே கூட இவருக்கு ஒரு காம்படிஷனா இருப்பாங்க. பட் இவரோட அட்வான்டேஜ் என்னன்னா இவர் ஒரு லெஃப்ட் ஆர்மர், அதனால இவர் டைரக்டா அர்ஷதீப்போட போட்டி போட முடியும். பட் அர்ஷதீப் சூப்பரா செட்டில் ஆயிட்டார். அப்ப நீங்க அந்த காம்படிஷனை பிரேக் பண்ணி வரணும்னா அடுத்து முஸ்தாக் அலி, விஜய் ஹசாரே, ரஞ்சி டிராஃபி, இப்ப நடக்கிற டிஎன்பிஎல், ஐபிஎல் எல்லாத்துலயும் அவர் இன்ஜுரி கன்சர்ன்ஸ் இல்லாம நல்லா ப்ரூவ் பண்ணிட்டு வரணும். Let's hope for the best. Rohit Sharma Asia Cup two thousand eighteen ah two thousand eighteen Asia கப்லயும் அதே ரோஹித் சர்மா வந்து பாத்தீங்கன்னா இதுல என்ன சொல்றது, அந்த நிதாஸ் டிராஃபிலையும் பண்ண அந்த ஒரு ரோஹித் சர்மாவை நம்மளால திருப்பி பார்க்க முடிஞ்சது. We won the tournament. ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் கோச்சிங், ஓகேங்களா? நான் ஐடியாஸ் கொடுப்பேன், உனக்கு நான் வந்து இன்னும் நிறைய இன்புட்ஸ் கொடுப்பேன், உனக்கு சப்போர்ட் பண்ணுவேன். பட் இவர் வந்து ஒரு லீடரா போயிடுவார். கோச்சிங்ல இருந்து லீடரா கிட்டத்தட்ட ஒரு கேப்டன் மாதிரி ஆயிடுவார். மோட்டிவேட் பண்றது, இப்படிதான் ஆடணும்னு சொல்றது, கோவப்படுறது, சரியா பர்ஃபார்ம் பண்ணலாம் காண்டா வருது, இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் கம்பீர் கிட்ட இருக்கும். ஸோ ரெண்டுமே வேற வேற துருவங்கள். But the intent is same. The intent is to make the team win. So Gambhir will definitely have lot of his influence over the team. அது ப்ரெஷரா மாறாம பாத்துக்கணும். மாறாது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு லீடர்ஷிப் தான் நமக்கு வேணும். ஏன்னா நம்ம ஒரே ஒரு வேர்ல்டு கப் ஜெயிச்சுட்டு ஏன் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட முடியாது. நமக்கு இருக்கிற கேலிபருக்கு நம்ம எல்லா ஃபார்மட்லயும் ஜெயிக்கணும். டாப்ல ஏதாவது ஒரு கேம்லயாவது என்னைக்குமே இவங்க டாப்புப்பா அப்படின்ற மாதிரி அடிச்சுக்க முடியாத அளவுக்கு இருக்கணும். அண்ட் ஆஸ்திரேலியாவோட ஆணவத்தை அழிக்கிறதுக்காவது இருக்கணும். ஸோ அதுக்கு கம்பீர் மாதிரி ஒரு கோச் தேவை. நீங்க வந்து ஆன் கிரவுண்ட்ல ஆன் கிரவுண்ட்ல அவங்க இருக்கும் பொழுதே ஒரு ட்ரிங்க்ஸ் டைட்ல எல்லாம் உள்ள ஓடி வர்றதெல்லாம் கூட பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். நான் இப்ப சொல்றேன், அது நடக்குதான்னு பாருங்க. ட்ரிங்க்ஸ்ல அவர் உள்ள ஓடி வந்து ஐடியாஸ் கொடுக்கற கொடுத்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த அளவுக்கு அவர் இன்வால்வ்டா இருப்பாரு. ரொம்ப ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் உள்ள ஒரு not a happy man வாங்க, அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு கோச் அவரு. But he will bring on results. அந்த எந்த வித டவுட்டும் எனக்கு இல்லை. அப்படியே கொஞ்சம் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் ஈக்குவலா ஃபேரா கொடுத்தாரு அப்படின்னா I'll be very happy. Let's hope for the best. Sri Lankan tournament நமக்கு ஒரு டெஸ்ட் தான் பாஸ், ஓகேயா? அது கண்டிப்பா நம்ம ஜெயிச்சுட்டு வந்துடும்.
ஓகே.
அது ஒரு டெஸ்டிங் ஃபீல்டு தான். ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச் தோக்குறதெல்லாம் பெரிய விஷயமா இருக்காது. பட் இது வந்து ஒரு அடித்தளமா இருக்கும். எப்படி இருக்கும் இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு அடித்தளமா இருக்கும். Lot more to come.
Okay. நிறைய வார்த்தைகள், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றி பிரதர்.
நன்றி பிரதர்.
இந்தியன் டூ உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.